2026 ஜனவரி மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் இருக்கார்.
ம்.
கண்ணுக்கு மறைவாக உங்களுக்கு செய்கிற கெடுதல் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய போகிறது.
ம்.
11இல் இருக்கும் 4 கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்வை, இது எல்லாமே ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஓவரால் வந்து பார்த்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சூப்பரான மாதம் தான் சொல்லணும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த திங்கிங் ப்ராசஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜியும் கிடைக்க போகுது. அதே மாதிரி மரண பயம்னு சொல்லுவோம் இல்லையா,
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
Ma'am, 2026 அதாவது வந்து வருடத்துடைய துவக்கம் அப்படின்னாலே அந்த முதல் மாதம் ஜனவரி தான். ஸோ எல்லாருமே வந்து ராசி பலனை பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஹாப்பியாவாங்க, ஏதோ நமக்கும் நல்லது நடக்க போகுது இந்த மாதத்தில் அப்படின்னு. இப்போ வந்து யார் காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசினியர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பராசினியர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது?
கும்பராசி காலபுருஷனின் 11ஆம் இடம்.
ம். ம்.
அகெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியோட அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான் தான்.
ஓகே.
சரிங்களா? அந்த சனி பகவான் உங்களோட ஜாதகத்தில் எங்கே இருக்காருங்கிறத ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும்.
ம்.
அண்ட் வந்து கோச்சாரப்படி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் 2இல், உங்களோட ராசியோட அதிபதியான சனி பகவான் 2இல் இருக்கிறார்.
ஓகே.
ராசியில் ராகு இருக்கிறாரு. குருவோட 9ஆம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியில் வந்து விழுறது.
ஓகே.
இப்போது இந்த கும்ப ராசியோட கேரக்டர்ஸ் என்னன்றதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ராசியோட சிம்பிளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலசம், கும்பம்.
ம்.
ஓகேங்களா? அப்போ இந்த கும்ப ராசியோட வீட்டில் பரம்பரையில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு குறி சொல்கிறவர்கள், ஒரு நியாயமாக, அதாவது ஒரு தலைக்கட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குடும்பத்தில் வந்து நேர்மையாக வாழ்ந்து இருந்தவர்கள் தான் இந்த கும்பராசியில் வந்து பிறப்பாங்க.
ஓகே. ஓகே.
உங்கள் பிறப்போட இதை வந்து புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு நியாயமாக வாழ்ந்த பரம்பரையில் தான் நீங்கள் வந்து பிறப்பீங்க.
ஓகே.
கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். அப்போ இந்த ராசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 ஜனவரி மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் இருக்கார்.
ம்.
அப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமானுஷ்யங்கள், கண்ணுக்கு மறைவாக உங்களுக்கு செய்கிற கெடுதல் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிய போகிறது.
ஓகே. ம்.
கனவுல வந்து உங்களுக்கு நடக்க இருக்கிறத வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவானும் குருவோட பார்வையும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவானும் இதெல்லாமே கொடுக்க போகிறார்.
சூப்
11இல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 கிரகத்தோட சேர்க்கை, 11இல் இருக்கும் 4 கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்வை, இது எல்லாமே ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஓவரால் வந்து பார்த்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு சூப்பரான மாதம் தான் சொல்லணும்.
ம். சூப்பர்.
ஓகேங்களா? பயப்பட வேண்டாம் கும்பராசிக்காரங்க, நிம்மதியாக இருக்கலாம்.
<laughs> ஓகே.
மணி ஃப்ளோ சூப்பராக இருக்க போது, வீடு வந்து வாங்க போகிறீங்க சூப்பராக.
ம்.
அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க படிப்பு, குழந்தைங்க எல்லா விதத்துலையும் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
ஸோ எல்லா விதத்துலேயும் ரொம்ப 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 ப்ளஸ்ஸாக இருக்க போது கும்பராசிக்காரர்களுக்கு. இவர்கள் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ராசியில் இருக்கும் ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அமானுஷ்யம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ஓகே.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமானுஷ்யத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடுகளாக கொண்டு போகும்.
ம்.
மாய ஜாலத்தில் வந்து ஈடுபாடுகள். ஸோ கும்ப ராசியில் இருக்க ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஈடுபாடுகள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஸோ எதில் வந்து கவனமாக இருக்கணுங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த திங்கிங் ப்ராசஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு ஒரு எனர்ஜியும் கிடைக்க போகுது. அதே மாதிரி சிலருக்கு வந்து அந்த கிரக இணைவை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம், மரண பயம்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் வந்து நடக்க போகுது.
ம். ஓகே.
இந்த மற்ற பிளானட்டரி பொசிஷன் நல்லா இருக்கிறத பொறுத்து அவங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுபமான ஒரு இன்ட்யூஷன் பவரும் கிடைக்க போகுது.
ம்.
இவர்களுக்கு ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரண பயம் கொடுக்குற அளவுக்கான ஒரு விஷயமும் நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது.
ஓகே.
ஸோ கும்ப ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ எதுக்குமே பயப்பட தேவையில்லை.
ம். ம்.
ஒரே விஷயம் வந்து உங்களோட திங்கிங் ப்ராசஸ் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய இந்த மாதம் ஜனவரி மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து ஐயனார் வழிபாடு பண்ணலாம், அல்லது வந்து ஐயப்பன் வழிபாடு வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே காலையில் வந்து இந்த ஐயப்ப சாங் வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க வீட்டில்.
ம்.
ரொம்ப உக்ர தெய்வங்களோட பாட்டு வந்து வீட்டில் போட்டு விட்டுருங்க, கேட்டு காதில் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி. இந்த எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலானது வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர், அந்த உடுக்கைக்கு வந்து ஒரு பவர் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கே அறியாமல் அந்த உங்கள் மைண்டில் இருக்க ஸ்ட்ரெஸ்ஸையும் உங்கள் மைண்டில் இருக்க தேவையில்லாத ஒரு விஷயத்தையும் கம்மி பண்ணும்.
ஓகே.
ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள்.
ஸோ
மற்றபடி வந்து கும்பராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போது, மணி ஃப்ளோ எல்லாமே சூப்பராக இருக்க போகுது.
ஓகே. 2 விஷயத்த வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயமா நீங்க பேசுறீங்க. என்னன்னா, ஒரு அமானுஷ்யம் வந்து தொடர்ந்து வரப்போகுது. அதுலருந்தும் பத்திரமா இருந்துக்கணும். அதுவே அவங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலா நீங்களே சொல்லிட்டீங்க. கடவுள் வழிபாடு வந்து காப்பாத்தும், எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படின்னு சொல்றது. அதுக்கான சூப்பரான வழியவும் நீங்களே அவங்களுக்கு காட்டி குடுத்துட்டீங்க. ஓகே. இப்போ கும்பராசி ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்குது அப்படின்னா, இந்த டைம்ல இந்த ஜனவரி மாதத்துல தொடங்குனா அது நல்லா இருக்குமா மேம்?
100% நல்லா இருக்க போகுது. தொழிலுக்கானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன ஒரு விஷயம்னா நீங்கள் வேற ஒரு விஷயம் யோசனை பண்ணி வச்சுருப்பீங்க.
ஓகே.
நான் இதை பண்ணால் வந்து சூப்பராக இருக்கும், எனக்கு இதுதான் வேணும், இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து யோசிச்சு வச்சுருப்பீங்க.
ம்.
ஆனால் அது நடக்க போகிறதில்ல.
ஓகே.
ஆப்போசிட்டாக வேற ஒரு விஷயம், புதுசு, நீங்கள் யோசிக்காத ஒரு விஷயம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது.
ம்.
எதனால் அப்படின்னு சொன்னேன்னா, உங்களுக்கு வந்து 10ல் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 10ஆம் வீட்டு அதிபதியும் உங்கள் 6ஆம் வீட்டு அதிபதியும் எடுத்து தான் நம்ம இப்போ சொல்கிறோம்.
ஓகே.
ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா, நீங்கள் எந்த விஷயத்தை திங்க் பண்ணுறனோ அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் விஷயம். ஸோ அதுவுமே அந்த பிஸ்னஸ்லேயுமே நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க.
ம்.
பட் ஆனால் நீங்கள் நினைக்கிறதுக்கு மாறான ஒரு விஷயங்கள் நடக்கும், அதுவுமே சக்ஸஸாக தான் முடியும்.
சூப்பர். ஓகே. அதாவது நம்ம நினைக்கிறது ஒண்ணு, அது நடக்கிறது ஒண்ணு. ஆனாலும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. இப்போ வந்து கும்பராசியில் வந்து யாராவது கல்யாணத்துக்காக காத்திருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை வந்து ஒரு குழந்தைக்காக காத்திருக்காங்களோ அப்படின்னாலோ அது நடக்குமா மேம்?
100% நடக்கும். இந்த கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க மட்டும் இந்த கல்யாண விஷயத்துல வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்க போகிறது கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா மட்டும் இந்த 7 இருக்கும் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தடங்கள், லவ்வில் வந்து பார்த்திங்கன்னா தடங்கள், அல்லது கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா தடங்கள், இந்த மாதிரியான விஷயம் கொடுத்து பட் நடத்தி வச்சுடுவார்.
Okay. Okay. Super.
கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன ஸ்டார்டிங்கில் சொன்ன ஒரே விஷயம்தான், இந்த அமானுஷ்யங்களான விஷயங்களில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். மற்றபடி எல்லா விஷயத்துலையும் சின்ன சின்ன தடங்களை கொடுத்து அதை நடத்தி கொடுத்துருவார். அது பிஸ்னஸ் ஆகட்டும், கல்யாணம் ஆகட்டும், குழந்தை விஷயங்களால கூட இருக்கட்டும். குழந்தைகள் விஷயத்துலலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது.
ஓகே.
குழந்தைகள் விஷயத்துலையும் சேர்த்து சொல்கிறேன், அதுலேயுமே வந்து ஒரு சின்ன சின்ன தடங்கள் கொடுத்தா, அதாவது இந்த ஐவிஎஃப்லாம் ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பயத்தை கொடுத்து அது வந்து நார்மலாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
ம். ம். ஓகே. அதாவது வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து என்ன சொல்லுவாங்க?
நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அது எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். பிரச்சனை இல்லாமல் எந்த சக்ஸஸுமே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி கும்பத்துக்கு வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சக்ஸஸுமே வந்து உங்களுக்கு பின்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான அற்புதமான பலன்களை வந்து கும்பராசிக்காக கொடுத்துருக்கீங்க. Super ma'am.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.